திருச்செந்தூர் ராஜகோபுரத்தில் பிரம்மாண்டத்தை காண்பிக்க உச்சம் ஏறிய பிரம்மாண்டமான வேல். முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் வருகை தருவார்கள். மேலும் வருகின்ற ஜூலை மாதம் 7ஆம் தேதி கும்பாபிஷேகமும் நடைபெற உள்ளது. இதற்காக கோவில் ராஜகோபுரம், கும்ப கலசங்கள், விடுதிகள், கோவில் வளாகங்கள் அனைத்தும் சீரமைக்கப்பட்டு வருகிறது. அதைத் தொடர்ந்து ராஜகோபுரத்தில் முருகனுக்கு பிடித்த வர்ணமான திருநீறு வர்ணத்தில் வர்ணம் அடிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் திருச்செந்தூருக்கும் முருகன் கோவிலில் உள்ள ராஜகோபுரத்திற்கும் பொட்டு வைத்தது போல் இருக்கும் மின் விளக்கால் வடிவமைக்கப்பட்ட 40 அடி உயரம் கொண்ட வேல் அமைக்கப்பட்டிருந்தது. இந்த திருப்பணிக்காக அந்த வேல் அகற்றப்பட்டு புதிய வேல் பொருத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கிடையில் நேற்று இரவு முதல் ராஜகோபுரத்தில் புதியதாக வடிவமைக்கப்பட்ட 40 அடி உயரம் கொண்ட பிரம்மாண்டமான வேல் பொருத்தும் பணிகள் நடந்து வருகிறது. யாரும் எதிர்பார்க்காத வகையில் புதியதாக அமைக்கப்பட்டுள்ள வேலில் பல்வேறு மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புதியதாக பொருத்தப்பட்டுள்ள வேல் ராஜகோபுரத்தில் 6வது தளத்தில் இருந்து 9வது தளம் வரை பொருத்தப்பட்டு உள்ளது. மேலும் இந்த வேல் முழுவதும் காப்பர் வண்ணத்தில் காட்சியளிக்கிறது. அந்த வேலின் கீழ்ப்பகுதியில் இருக்கும் ஓம் என்ற வாசகங்கள் சிவப்பு வண்ணத்தில் ஜொலிக்க உள்ளது. இந்த வேல் முழுவதும் நவீன கால மின் விளக்குகள் மூலம் உருவாக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. வேலின் மேல் பகுதியில் திருநீறு பூசியது போல் 3 கோடுகள் அமைக்கப்பட்டுள்ளது. அதற்கு நடுவே திலகம் இட்டது போல் பொட்டு வைக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய வேல் சென்னையில் ஒரு மாத காலமாக உருவாக்கப்பட்டு கோவிலுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. ஏற்கனவே ராஜகோபுரத்தில் இருந்த வேல் சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து பார்த்தாலும் தெரியும் அளவுக்கு அமைக்கப்பட்டிருந்தது. அதேபோல் இந்த வேலும் பக்தர்கள் மனதில் நீங்கா இடம்பெறும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.